இதோட ஆயிரம் தடவை சொல்லியாச்சு, கண்ட அயோக்கிய பசங்களோட உறவு வச்சுக்காதேன்னு. இப்ப என்னாச்சு? உன் பொண்ண நாலு பேருக்கு முன்னால நடுத்தெருவுல நிக்க வச்சு கேட்க கூடாத கேள்வியெல்லாம் கேக்குறானுங்க. பெத்த தோஷத்துக்கு நீ எனக்கு கஞ்சி ஊத்த வேணாம், கல்யாணம் காட்சி பண்ண வேணாம். ஆக்கி போடுறது தின்னுபிட்டு வீட்டோட விழுந்து கிடந்தார சொல்ற, அது கூட முடியலையா உனக்கு? ஒண்ணு மட்டும் சத்தியம், நீ இதே மாதிரி கோழி சண்டை அது இதுன்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்த உன் பொண்ணு கோயிலுக்கு பூ விற்க போக மாட்டா, சுடுகாட்டுக்கு பொண்ணு மாத்தா போவா. அப்பா எங்க போற?
இந்த கோழி இருக்கிறதுனால தானே மனசு அதை சண்டைக்கு விட சொல்லுது, அது மேல பந்தய பணம் கட்ட சொல்லுது. அது இன்னைக்கே மாரியாத்தா கோயில் கொண்டு போய் மஞ்சள் தண்ணியை தெளிச்சு விட்டு வந்துடுறேன். கோழியை மட்டும் இல்லை, என் தப்பான பழக்க வழக்கங்களையும் இன்னையோட தலைமுழுகிறேன். மகமாயி, மாரியம்மா, இனிமே இது பந்தய கோழி இல்லை, தெய்வ கோழி. உனக்கு இதை வேண்டிக்கிட்டு உன் சன்னிதானத்திலேயே இதை விட்டுறேன்.
<laughs> மாணவ கண்மணிகளே, எதிர்கால இந்தியாவின் தூண்களே, நீங்களெல்லாம் நல்லா படிக்கணும், எனக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும். அதுதான் இந்த வாத்தியார் சொக்கலிங்கத்தோட ஆசை.
இவரு நல்லா சொல்லி கொடுத்துதான் ஜில்லாவிலேயே நாம முதல் மாணவன் ஆக போறோம். மூஞ்சியும் முகர கட்டையும் பாரு. அட போயா, எத்தனை சுழி சுழிக்க வேண்டியிருக்கு பாரு.
அப்படி சொல்லக்கூடாது. உங்க கல்வி கண்ணை திறக்க வேண்டியது என்னோட கடமை.
உன் கண்ணே சரியில்லை, இதுல எங்க கண்ணை வர திறக்க போறியா? உருப்புட்டாப்புலதான்.
வாத்தியாருக்குரிய லட்சணம் தான் முகத்துல இல்லைன்னு வாத்தியார் சொக்கலிங்கம்னு வேற எழுதி ஓட்டி இருக்கிறேன். அப்பவும் நம்ப மாட்டேங்கிறீங்களே. ஐயா ஐயா, எல்லாரும் கேளு, பாடத்தை கவனிங்க.
வீட்டுக்கு போலாமா?
நேத்தைக்கு தாவண்ணாவில இருந்து பார்த்தோம், இன்னைக்கு நாவண்ணாவில இருந்து ஆரம்பிப்போம்.
வாத்தியார் ஐயா, இந்த நா எப்படி போடுறது?
காட்டுறேன்.
நான் நாய்.
நீ நாய்ங்கிறது எல்லாருக்கும் தெரியுமா? அப்புறம் எழுதி வேற கட்டணுமா?
வாத்தியார,
என்ன கேளு.
ஒரு சின்ன சந்தேகம். நாய்க்கு எத்தனை காலு?
நாலு கால்.
நீங்க ஒரு கால் தான் போட்டிருக்கீங்க.
அறிவு கட்ட முண்டம், பாம்புக்கு காலே கிடையாது. நேத்து பாம்புன்னு எழுதும் போது ஒரு கால் போட்டாரே வாத்தியாரையா, உங்க இஷ்டத்துக்கு எத்தனை கால் வேணாலும் போடுங்க.
வல்லவராயரே, இந்த சின்ன பலகையில எத்தனை காலையா போடுறது?
ஐயோ ஐயோ ஐயோ, இது பள்ளிக்கூடமா இல்ல பட்டிமன்றமா? சொக்கலிங்கம், இது என்னடா உனக்கு வந்த சோதனை? இதை விட பெரிய சோதனை அங்க வருதே. ஐயோ
யோ கஜேந்திர, வணக்கம் போடுறது இல்ல, பதிலுக்கு வணக்கம் போடுறது.
வணக்கம். நான் இவங்களை வச்சுக்கிட்டே கட்டி வைக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதுல நீ வேற வந்துட்டியா? உனக்கு ரொம்ப படிப்பு அவசியமா?
யோ, ரொம்ப அழுத்தாதையா. ஏற்கனவே உன் ஜாதகத்துல யானை தோசை இருக்கு, மிதிச்சிட போகுது.
கஜேந்திரா இரு, பாடத்தை ஆரம்பிக்கிறேன். கஜேந்திரா, உனக்காக ஆனாவில இருந்து ஆரம்பிக்கிறேன். ஆ ஆ பாத்துக்க. ஈ ஈ ஊ ஊ ம் ஓ ஓ ம்.
ஆனா அவனா கூட ஒழுங்கா தெரியல. நீ எல்லாம் ஒரு வாத்தி.
ஆமா, ஊனாவுக்கு அப்புறம் ஏனாவ மறந்துட்டேன். ஏன் நான் மறந்துட்டேன்?
இந்த ஆளுகிட்ட படிச்சா நாம உருப்பட முடியாது.
வாத்தி லட்சணம் கஜேந்திரனுக்கே புரிஞ்சு போச்சு, அதான் திருப்பிடுச்சு.
ஓம் பூர்புவஸ்வः தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா. சோமோ வா ஏதஸ்ய ராஜ்யமாதத்தே யோ ராஜாசன் ராஜ்யோ நிகஜதே தேவசுவாமேதானி கவேகம்ஷி பவந்தி. கற்பூர நீராஜனம் தரிசயாமி.
என்ன ஓய் சங்கர சாஸ்திரி, என்ன காரியத்தை பண்ணிட்டேன்? அம்மனுக்கு நிவேத்தியம் பண்ண வேண்டிய பிரசாதத்தை இந்த பொண்ணை சாப்பிட வச்சுட்டேளே.
தெய்வமே, செய்யக்கூடாத தப்ப பண்ணிட்டேனே. அம்மனுக்கு படையல் பண்றதா நினைச்சுட்டு இப்படி ஒரு அபச்சாரத்தை பண்ணிட்டேனே. தாயே பராசக்தி, நான் என்ன பண்ணுவேன்? தாயே பரமேஸ்வரி லோகமாதா, நான் அறியாம செஞ்ச பழைய மன்னிச்சிரு தாயே, மன்னிச்சிருமா. சுப்பிரமணியம், அங்க பாத்தியடா, அம்மன் பரிபூர்ணமா பிரசாதம் சாப்பிட்டதுக்கான அடையாளம்.
இது என்னங்கானும் ஆச்சரியம். நீர் படையல் போட்டதும் அந்த பொண்ணுக்கு, அதை சாப்பிட்டதனுடைய அடையாளமோ அம்மன் உதட்டல. எனக்கு ஒண்ணுமே புரியலைங்கானும்.
நேக்கு சகலமும் புரியுது. அந்த சர்வசக்தியானவர் இந்த கர்ப்ப கிரகத்துல மாத்திரம் குடிகொண்டு இல்ல, சாதாரண பெண்ணுடைய ரூபத்துல இந்த சமயபுரத்தையே வல வந்துட்டு இருக்கா சுப்பிரமணியம், வல வந்துட்டு இருக்கா.
என் மக முகத்துலதான் எத்தனை கனவுங்க, என்னென்ன ஆசைங்க. பாவி, காலாகாலத்துல பெத்த மகளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்க வக்கில்லாதவன் ஆயிட்டனே. ஓடியாடி உழைக்க வேண்டிய வயசுல குடி சூதாட்டம்னு காலத்தையும் காசையும் விரையும் பண்ணிட்டேன். ஓஞ்சு போன வயசுல ஒரு வேலை கிடைக்காதா, மவளை கரையேத்த முடியாதான்னு ஆளா பறக்கிறேன். நான் எப்ப கடல் பத்தி மீன் பிடிக்கிறது, என் மகளுக்கு எப்ப கல்யாணம் நடக்கிறது? அம்மா, பிள்ளைக்கு ஒரு கஷ்டம்னா தாய் தானமா அதை தீர்த்து வைக்கணும். உன் கழுத்துல இருக்கிற நகையை கொடுத்தீன்னா என் பொண்ணு கழுத்துல தாலி நல்லபடியா ஏறும்மா. என்ன மன்னிச்சிரம்மா, மன்னிச்சிரம்மா.
யாராவது ஓடவே நில்லு நில்லு திருட திருட நில்லு.
கற்பகம், கற்பகம், இது இது என்ன கோலம்?
நடக்க கூடாதது நடந்துடுச்சுப்பா, இழக்க கூடாதது நான் இழந்துட்டேன். என் கற்பு பறி போயிடுச்சுப்பா, பறி போயிடுச்சு.
தாயே மகமாயி மாரியாத்தா, வெள்ளியில கண்ணு செஞ்சு உன் உண்டியல்ல போடுற என் நகை எங்க இருக்குன்னு காமிச்சு கொடுத்துரு தாயே. நான் மஞ்ச துணி கட்டி மாவிளக்கு ஏத்துறேன். மாதா உப்பு வாங்கி போட்டு உன் கோயில உருண்டு உருண்டு வாரேன். ஒரு தரம், ஒரே ஒரு தரம் என் நகை எங்க இருக்குன்னு காமிச்சு கொடுத்துரு தாயே. நான் அக்னி சட்டி ஏந்தி உன் கோயில சுத்தி சுத்தி வரேன். என் நகைய கொடுத்துருமா, நான் எங்க தேடுவேன்?
என்னம்மா, என்ன விஷயம்?
அடா அதை ஏன் தாயே கேக்குற? ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல ஏழு பவுன் நகை எங்கேயோ தொலைச்சு போட்டேன் தாயே.
தோள்ல புள்ளைய வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் தேடுற மாதிரி பைக்குள்ள நகைய வச்சுக்கிட்டு ஏமா கண்ட இடத்துல எல்லாம் தேடுற?
பைக்குள்ளதான் பார்த்தனே, இல்லையே.
நான் சொல்றேன், நல்லா பாருமா, இருக்கும்.
ஏற்கனவே நான் சோகத்துல இருக்கேன், நீ வேற சோதிக்க சொல்றிய. பைக்குள்ளதான் நல்லா தேடி பார்த்துட்டனே, இல்லையே. அடியாத்தி, ஏன் நகதே எம்மடி இவ்வளவு நேரம் தேடுன, என் கண்ணுக்கு தெரியல? தாயே, உண்மையிலேயே உன் கண்ணுக்கு பவரு ஜாஸ்தி தாம்மா. சமயத்துல வந்து காப்பாத்தினிய, நீ மவராசியா இருக்கணும். நான் வாரேன்.
கொஞ்சம் நில்லுமா.
என்னம்மா?
ஆமா, நகை கிடைச்சா அம்மனுக்கு வெள்ளியில கண்ணு செஞ்சு போடுற, மாவிளக்கு ஏத்துற, உப்பு வாங்கி போடுறேன்னு வேண்டிக்கிட்டியே, அதெல்லாம் எப்ப செய்ய போற?
அது ஏதோ ஒரு வேகத்துல வேண்டிக்கிட்ட, அதுக்கெல்லாம் நேரம் ஏது இப்போ? ஒரு பத்து பைசா கற்பூரத்தை வாங்கி கொடுத்தனா ஆத்தா ஏத்துக்கிட்டு போறா. போவிய பஸ்ஸா வச்சிருக்காங்க, பஸ் நாய் பிடிக்கிற வண்டி மாதிரி. அம்மா அப்பா,
ஏண்டி இடுப்ப புடிச்சுக்கிட்டு பிரசவ ஆஸ்பத்திரிக்கு போற மாதிரி இப்படி வந்து நிக்கிறியா? என்ன ஆச்சு உனக்கு?
எள்ளும் கொள்ளும் விதைச்சு கல்லும் மண்ணுண்டா மிச்சங்கிற மாதிரி எங்க அப்பா எனக்கு போட்டு அனுப்பிச்ச நகையில ஏழு பவன் நெக்லஸ் தான் நீ விட்டு வச்சிருந்த. அதுக்கும் இன்னைக்கு ஆபத்து வந்துருச்சு ஐயா.
என்னாச்சு?
கோயிலுக்கு போன இடத்துல என் நெக்லஸ் காணாம போயிடுச்சியா.
அப்புறம்
அப்புறம் என்ன, ஆத்தா கிட்ட ஒரு சின்ன ஒப்பாரி, உன் கோயிலை சுத்தி உருள்றேன், உப்பு வாங்கி போடுறேன், வெள்ளியில கண்ணு செஞ்சு போடுறேன்னு. அப்படித்தே நெக்லஸ் கிடைச்சிருச்சு.
ஆமா, ஏதேதோ செய்யறதா சொன்னியே, அதெல்லாம் செஞ்சியா என்ன?
நான் யாரு? ஓம் பொண்டாட்டியாச்சே. பத்து பைசா கற்பூரத்தை அணைச்சு அணைச்சு பத்து நாளைக்கு வச்சு பழக்கப்பட்டவளாச்சே. செஞ்சிருவேனா? கண்டுக்காம வந்துட்ட.
நெக்லஸ கொண்டா நானே உங்க கழுத்துல போட்டு.
கையெடு, நானே எடுத்து கொடுக்குறேன்.
வெள்ளையம்மா பக்கம் வா, வெக்கமா?
ம் ஆ ம்
பாம்பு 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 பாம்பு
என்னையா, என்ன ஆச்சு?
பாம்பு பாம்பு.
பாம்பா? நெக்லஸ் தானே கிடக்குது. சரியான ஆளு. பாம்பு, பாம்பு, என்னையா இது? நெக்லஸ் பாம்பா மாதிரி இருக்குது. மோடி மத்த வேலை ஏதாவது செஞ்சியா?
நான் ஒரு வேலையும் செய்யலடி, ஆத்தா தான் பாம்பு ரூபத்துல வந்து கண்ணுக்கு தெரியுறா.
ஐயோ,
ஏண்டி, ஆசாமிகளை ஏமாத்தலாம், ஆனா சாமியை ஏமாத்தவே கூடாதுரி. அதுலயும் சமயபுரத்து மகமாய ஏமாத்தவே கூடாதுரி. வேண்டிக்கிட்டா அதை உடனே செஞ்சாகணும், இல்லைன்னா கழுத்தை பிடிச்சாவது கக்க வச்சிருவாடி.
ஆமா, ஐயோ தாயே, சமயபுரத்து ஆத்தா, நான் வேண்டிக்கிட்டபடி வேண்டுதலை நான் உன் சன்னதியில வந்து செஞ்சிடுறேம்மா தாயே, என்ன மன்னிச்சிடுமா.
மகமாயி.
நாளைக்கு ஆத்து தண்ணியை திறந்து விட போறாங்க. கோழி கூவுற நேரத்துல எல்லாரும் வந்துட வேண்டியது.
ஏண்டி ருக்குமணி, செய்தி தெரியுமா உனக்கு? செவனப்பா அம்மாவ கற்பகத்தை எவனோ கெடுத்துட்டு போயிட்டானா?
எவனானா என்ன முகமூடி போட்டுக்கிட்டா வந்து கெடுத்தான்? அவன் யாரு என்னன்னு விசாரிச்சு ஒரு ஒழுங்கு பண்ண வேண்டியது தானே.
கெடுத்தவன் யாரு சொல்லுன்னு அவங்க அப்பன ஆணை மட்டும் கேட்டு பார்த்துட்டான். அந்த சிரிக்க பொண்ணு ஆற சொல்ல மாட்டேங்கிறாளே. தானா கேட்ட மவராசி தாப்பா போட மறந்தாளாம். ஒருத்தனுக்கு முந்தி விரிச்சிருந்தா உள்ளத சொல்லுவா, பலருக்கு பந்தி வச்சிருக்கா, அதான் பசப்புறா.
இனி நான் வாழக்கூடாது, வாழவே கூடாது.
அட பார்த்தா ஒரு பொண்ணு தண்ணியில குதிக்கிறா. ஓடியாங்க ஓடிங்க.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
டாக்டர் எங்கம்மா? டாக்டர் கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுமா.
ரொம்ப அவசரமா.
என்னையா அந்த பொண்ணுக்கு என்னாச்சு?
இந்த பொண்ணு ஆத்துல வந்து சாக பார்த்ததுங்க. நாங்க தான் காப்பாத்தி கரை சேர்த்தோம்.
இந்த பொண்ணுக்கு இன்னும் மயக்கம் தெரியலீங்க, ஐயா தான் காப்பாத்தணுங்க.
அங்க படுக்க வைங்க.
கற்பகம், என்னம்மா நடந்தது? ஏன் இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமான முடிவுக்கு வந்த?
கொஞ்ச நாளைக்கு முன்ன எவனோ ஒரு அயோக்கிய இந்த பொண்ணை கெடுத்துட்டான்னு ஊர்ல பேசிக்கிட்டாங்க. அந்த அவமானம் தாங்க முடியாம தான் இது சாக துணிஞ்சிருக்கு.
நல்ல வேளை விடிய காலையில கூவுற கோழி நடுராத்திரில கூவி எங்களை எழுப்பலேன்னா இந்த பொண்ணை நாங்க காப்பாத்திருக்கவே முடியாதுங்க.
அப்படியா? அவன் யாருன்னு சொல்லுமா? உன் வாழ்க்கையை கெடுத்த அந்த பாவி யாருன்னு சொல்லுமா? சொல்லு.
சொல்லுமா. அவன் யாரா இருந்தாலும் உன்னை சட்டப்படி ஏத்துக்க வைக்கிறேன், உன்னை சந்தோஷமா வாழ வைக்கிறேன். சொல்லுமா.
ஜட்ஜம்மா கேக்குறாங்கல்ல, சொல்லுமா.
அம்மா மனசு வச்சாங்கன்னா அந்த அயோக்கியனை அவன் காலில் வந்து விழ வைப்பாங்க. சொல்லுமா.
ம்.
அந்த அயோக்கியன் பேரை உச்சரிக்க கூட நான் வெக்கப்படுறேன். அவனை காட்டி கொடுத்து வலுக்கட்டாயமா கல்யாணம் செஞ்சுக்க நான் விரும்பல. சகலத்துக்கும் சாட்சியான அந்த சமயபுரத்தா கோயில் வாசல்ல பத்து வயசுல இருந்து பூவித்து நான் பொழைச்சுக்கிட்டு இருக்கேன். உண்மையிலேயே அவ சக்தி உள்ளவனா, சத்தியத்துக்கு சாட்சியா இருப்பானா? என்னை கெடுத்த அந்த அயோக்கியன் அவன் வாயாலே உண்மையை ஊருக்கு தெரிய வைக்கட்டும். அவன் தானே திருந்தி வந்து மனசார என்னை ஏத்துக்க வைக்கட்டும். அது வரைக்கும் நான் உண்மையை சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன்.